உங்களோட shop இல்லைன்னா வளாகத்துக்குள்ளேயே CCTV கேமராவை Fix பண்ணி இருக்கவங்க, இல்லைன்னா இனிமேல் தான் Fix பண்ண யோசிச்சு இருக்கவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நில்லுங்க. என்னதான் CCTV கேமராவை Fix பண்ணி இருந்தாலும் ஒரு திருட்டு அல்லது வழக்கத்துக்கு மாறான சம்பவம் நடந்தால் அதை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே விஷயம் கைமீறி போயிடும். அதுக்கு அப்புறம் தான் கேமரா ஃபுட்டேஜையே நீங்க திரும்பி பார்ப்பீங்க. ஒரு குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி யோசிக்கிறதை விட நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறது தான் சிறந்த பாதுகாப்புன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Fix பண்ணி இருக்கிற லொகேஷன்ல திருட்டு, கொள்ளை மற்றும் துரதிருஷ்டமான ஏதாவது சம்பவங்கள் நடந்தா உடனடியாக உங்களை அலர்ட் பண்றதுக்கான அலாரம் சிஸ்டத்தை உள்ளடக்கின Advanced Sensor system அறிமுகப்படுத்துறாங்க smart corner. 1.7 inches colour ஸ்கிரீனோட இந்த ப்ராடக்டை உங்க ஃபோனுடைய ஆப் மூலமா கனெக்ட் பண்ணி காலோட sms மூலமா இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய வகையில் door window சென்சரோட அமைஞ்சிருக்கு. மேலும் மேலதிகமாக வைஃபை GSM alarm சிஸ்டத்தை உள்ளடக்கி டச் கீபோர்டோட Dustproof technology இல் அவைலபிளாக இருக்கு. Panandurai யில் அமைந்துள்ள Smart Corner ஷோரூமில் இந்த ப்ராடக்டை நேரடியாகவே பார்த்து தேவையான விளக்கங்களை பெற்று purchase பண்ணிக்க முடியும். ஆன்லைன் மூலமாக purchase பண்ண விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.